ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம்னா 2012 ரிலீஸ் ஆன பெராநார்மன் அப்படின்னு ஒரு ஹாரர் மூவியை தான் பார்க்க போறோம். ஒரு சின்ன பையன், அவனுக்கு பிறந்ததுல இருந்தே பேய்களை பார்க்கற அதுங்க கூட பேசுற சக்தி இருக்கு. ஒரு நாள் திடீர்னு ஒரு பயங்கரமான பேய் அவனோட ஊர் அழிக்க வருது. அதுகிட்ட இருந்து இவன் அவனோட ஊரை காப்பாத்தினானா இல்லையா என்பதை கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் நிறைய சென்டிமெண்டாகவும் சொன்ன கதை தான் இந்த படம். இந்த படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். நான் தான் உங்கள் இனிய நண்பன் ஸ்ரீனா. இது உங்கள் S4MC. படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே நம்ம ஹீரோவான குட்டி பையனை தான் காமிக்கிறாங்க. இவரோட பேர் நார்மன். நார்மனும் அவனோட ஆயாவும் டிவில பேய் படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவனோட ஆயா படத்துல என்ன சீன் போயிட்டு இருக்குன்னு கேட்க, அதுக்கு அவனும் எப்பவும் போல பேய் ஹீரோயினை முழுங்கிட்டு இருக்குன்னு சொல்ல, அதுக்கு அவங்க ஆயாவோ எல்லா பேய்களும் அப்படி இல்லை, அதுங்களுக்கும் நல்ல ஸ்டோரிலாம் இருக்குப்பான்னு சொல்றாங்க. இப்படியே இவங்க பேசிக்கிட்டு இருக்க நார்மன் இங்க வா, வந்து இங்க இருக்க குப்பையெல்லாம் தூக்கி வெளியே போடுன்னு அவனோட அப்பா சொல்ல, இவனும் கிளம்பி போறான். குப்பையை எடுத்து வெளியே போட போறான். அப்போன்னு பார்த்து ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள வராங்க. இவ தான் நார்மனோட அக்கா. இவங்க அக்கா டீனேஜ் பொண்ணுன்றதால எப்போ பார்த்தாலும் போன்ல யாரு கூட மொக்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சொல்ல போனா இவ ஒரு செல்போன் பைத்தியம்னு சொல்லலாம். குப்பையை வெளியே போட்டுட்டு வந்தவன், அப்பா நம்ம வீடு ரொம்ப குளிரா இருக்கிறதுனால ஆயாவுக்கு கை கால்லாம் சில்லுன்னு ஆகிடுதான், அதனால இந்த வீட்டுல ஹீட் ரெடி பண்ண சொன்னாங்கப்பான்னு இவன் சொன்னதும் அப்படியே எல்லாம் ஷாக் ஆகுறாங்க. பல்பு மட்டும் சேர்ல ஏறினவரு பல்போட கீழே வந்து விழறாரு. அதுவும் இல்லாம அவங்க அம்மா ஒரு பக்கம் ஷாக் ஆக இன்னொரு பக்கம் அக்கா ஷாக் ஆகி என்னடா இங்க நடக்குதுன்னு பார்த்தா அப்போதான் அவனோட அப்பா ஒரு உண்மையை சொல்றாரு. அது என்னன்னா அவங்க ஆயா எப்போவோ இறந்துட்டாங்கன்னு. ஏன்டா இந்த மாதிரி பண்ற, அவங்கள நீ எங்க பார்த்தேன்னு கேட்க அவங்க அந்த ரூம்ல தான் இருக்காங்கன்னு சொல்றான். உடனே அங்க வந்த அக்கா, அப்பா இவன் போய் சொல்றான்ப்பா, அவனை நம்பாதீங்க, வேணும்னா வேற எதனா உண்மையை சொல்ல சொல்லுங்கன்னு அவ சொல்ல, இதை கேட்டவன் ஓஹோ உண்மையை சொல்லணுமா, உன்னை பத்தி கூட ஆயா ஒரு விஷயம் சொன்னாங்க, நீ உன் பாய் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து போட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கியாமேன்னு சொல்ல, இதை கேட்ட அக்கா கறி ஷாக் ஆகி இது எல்லாம் உனக்கு எப்படி தெரியும், அதுவும் இல்லாம இதெல்லாம் போய் அப்பா முன்னாடி சொல்லிட்டேன்னு அவனை பயங்கரம் பிடிச்சி கத்தி விட்டுட்டு போயிடுறான். இவனு ஸ்கூலுக்கு கிளம்பி போறான். போகும்போது அவனோட ஆயாவுக்கு பாய் சொல்லிட்டு போறான். இதை பார்த்த அக்கா அங்க போய் பாக்குறா. ஆனா அங்க யாருமே இல்ல. நார்மனுக்கு உண்மையிலேயே சின்ன வயசுல இருந்தே பேய்களை பாக்குற அதுங்க கூட பேசுற சக்தி இருக்கு. இதை அவன் வீட்டுல சொன்னாலும் யாருமே இவனை நம்ப மாட்டாங்க. இவனை பைத்தியம்னு தான் நினைக்கிறாங்க. இவன் ஸ்கூலுக்கு போற வழியில இருக்கிற பேய்ங்க எல்லாத்துக்கிட்டையும் ஜாலியா ஃப்ரெண்டு கூட பேசுற மாதிரி பேசிக்கிட்டே போறான். ஆனா இவன் இப்படியே பண்றதை பாக்குற சாதாரண மக்களும் இவனை பைத்தியம்னு நினைக்கிறாங்க. வீட்டுல இருக்கிறவங்களும் இவனை நம்பல, ரோட்ல இருக்கிறவங்களும் இவனை நம்பல. இருந்தாலும் இவன் இதை பத்தி எல்லாம் கவலையும் படல. ஸ்கூலுக்கு போனாலும் அங்க இருக்க பசங்களும் இவனை ஒரு மாதிரியா தான் பாக்குறாங்க. அதுவும் இல்லாம எல்லா ஸ்கூல்லையும் ஒரு ரவுடி பையன் இருப்பான்ல, அந்த மாதிரி இங்கேயும் ஒருத்தன் இருக்கான். அவன் பேரு ஆல்வின். ஆல்வினோட தினசரி வேலையே நார்மனை கலாய்க்கிறதும் தப்பு தப்பா அவனோட லாக்கர்ல எழுதுறதும் தான். அன்னைக்கும் அதே மாதிரி தான் அவன் நார்மனை பத்தி ஃப்ரீக் அப்படின்னு லாக்கர்ல எழுதி வச்சிருக்கான். அதாவது இவனை ஒரு வெறி பிடிச்சவனு எழுதி வச்சிருக்கான். இவனை மட்டும் இல்ல, அங்க இருக்க இன்னொரு பையனையும் கலாய்ச்சி எழுதி வச்சிருக்கான். இதை பார்த்த நார்மன் அதை அழிச்சுக்கிட்டு இருக்க அப்போ கரெக்டா அங்க ஆல்வின் வரான். வந்தவன், என்ன நார்மன் இன்னைக்கு நீ எந்த பேய் கூட பேசலன்னு கேட்டுக்கிட்டே அங்க சும்மா சிவனேன்னு சுத்திக்கிட்டு இருந்த ஒரு ஈ அடிச்சு சாகடிச்சுட்டு இது கூட கொஞ்ச நேரம் பேசுன்னு கலாய்ச்சி சிரிச்சிட்டு போயிடுறான். பாவம் அந்த ஈ. ஸ்கூல்ல ஒரு நாடக போட்டி நடக்குது. அதுக்காக எல்லாரும் ஒத்திகை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நார்மனை ஒரு டைலாக் பேச சொல்றாங்க அவனோட டீச்சர். அவன் பேசுறது கேட்ட டீச்சர், டேய் என்னடா டைலாக் பேச சொன்னா படிக்கிற, நான் எப்படி பேசுறேன் நீ பாருன்னு சொல்லிக்கிட்டு அவங்க டைலாக் பேச ஆரம்பிக்கிறாங்க. அவனோட டீச்சர் டைலாக் பேசிக்கிட்டு இருக்க அதே சமயம் நம்ம நார்மனோட கண்ணுக்கு மட்டும் ஏதோ வித்தியாசமா அந்த இடம் மாறுற மாதிரி தெரியுது. அதாவது அந்த ஸ்கூல் மொத்தமும் அழிகிற மாதிரியும் அவனோட நண்பர்கள் எல்லாரும் பேயா மாறுற மாதிரியும் அவன் கண்ணுக்கு தெரியுது. இவனோட முகம் ஒரு மாதிரியா மாறுறத பார்த்த டீச்சர், டே நார்மன் மறுபடியும் கற்பனை உலகத்துக்கு போயிட்டியான்னு கத்த மறுபடியும் சுய நினைவுக்கு வரான் அவன். இந்த சமயத்தை பயன்படுத்தி அந்த ஆல்வினோ நார்மனை கீழே தள்ளிவிட அவ்வளவுதான். டீச்சர் சம கோபமாகி தப்பே பண்ணாத நார்மனை பிடிச்சி திட்டி விட்டுறாங்க. இந்த சம்பவத்தால அவன் ரொம்ப சோகமா வீட்டுக்கு நடந்து போறான். இப்படி சோகமா போறவன் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறான் அவனோட ஃப்ரெண்ட் நெயில். இப்படியே இவங்க ரோட்ல பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு ஆள் மறைஞ்சு மறைஞ்சு நார்மனை பாக்குறான். அப்படியே கிட்ட வந்தவன், டேய் நார்மன் என்ன தெரியுதா தெரியுதான்னு கேட்க அதுக்கு நெயிலோ, ஓஹோ நல்லாவே தெரியுதே, நீ ஒரு பைத்தியம் தானேன்னு சொல்லிடுறான். அதுக்கு அந்த ஆளோ, நான் உன்கிட்ட கேட்கல இவன் கிட்ட தான் கேட்டேன்னு சொல்லிட்டு நேரா நார்மன் கிட்ட வந்தவன், நான் ஒன்னு கேட்கறேன், என்கிட்ட மறைக்காம உண்மையை சொல்லு, உனக்கு பேய்ங்க எல்லாம் கண்ணுக்கு தெரியும் தானே, அதுங்க பாக்குறதுக்கு கொடூரமா இருக்கும் பயங்கரமா இருக்கும் தானே சொல்ல, அதுக்கு அவனும் ஆமா எனக்கு அதுங்க எல்லாம் கண்ணுக்கு தெரியும் தானே சொல்ல, அப்போ நீ தயாராயிரு, இனிமே நம்ம ஊருக்கு பெரிய அசம்பாவிதம் நடக்க போகுது, அதுல இருந்து நீ தான் எல்லாரையும் காப்பாத்தணும்னு சொல்லிக்கிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. இவர் போன பிறகு நோரனை பார்த்து, இந்த ஆள் யாரு இவ்வளவு கேவலமா ரொம்ப அசிங்கமா அழுக்கா இருக்கான்னு கேட்க, அவர் வேற யாரும் இல்ல, அவரு தான் என்னோட அங்கிள்னு சொல்றான். அப்படியே நெயிலோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போற வழியில நெயிலோட அண்ணன் கார்ல ஏதோ ப்ராப்ளம் போல அதை ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கான். இவனோட பேர் மிச். மிச் நெயில பார்த்து, டேய் நெயில், இவனை ஏன்டா கூட்டிட்டு வந்த, இவன் அந்த வித்தியாசமான பையனாச்சே, இவன் எப்போ பார்த்தாலும் பேய்ங்க கூட பேசிட்டு மட்டும் தானே இருப்பான், ஒழுங்கா அவனை அனுப்பிவிடுன்னு சொல்ல, ஆனா நெயிலோ இங்க பாரு அண்ணா, இவனை நான் இங்க கூட்டிட்டு வந்தது செத்து போன நம்ம நாய் கூட பேசதான், அதுவும் இல்லாம இவன் கொடூரமான பேய்ங்க கூட பேசுறவன் இல்ல, செத்து போன மனுஷங்க கூட பேசுறவனு நார்மனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான். இப்படியே நெயிலோட தோட்டத்துக்கு போனவங்க அங்க செத்து போன நாய்க்குட்டியோட ஆன்மாவை தேடிக்கிட்டு இருக்காங்க. நண்பா என்னோட நாய்க்குட்டி உன் கண்ணுக்கு தெரியுதா, அவன் எப்படி இருக்கா, நல்லா இருக்கான்னு கேட்க, ஆமா நண்பா அவன் என் கண்ணுக்கு தெரியறான், அவன் உன் கூட விளையாட ஆசைப்படுறான்னு சொல்ல, இவனும் இதை கேட்டு ரொம்ப ஹாப்பியா ஆயிடுறான். அப்படியே இவங்க ரெண்டு பேரும் அங்கேயே விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சீனை கட் பண்ணி நார்மலோட அங்கிளை காமிக்கிறாங்க. பார்த்தா அவர் ஏதோ புக்கை கையில வச்சுக்கிட்டே இறந்து போயிடுறாரு. அன்னைக்கு ஸ்கூல் பசங்க எல்லாம் சேர்ந்து டிராமாக்கு ஒத்திகை பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கான ஷோ இன்னைக்கு தான் நடக்குது. எல்லா பசங்களும் அங்க நடிச்சுக்கிட்டு இருக்க மறுபடியும் நார்மனுக்கு அந்த இடமே மறைஞ்சு போய் காடா மாறுற மாதிரி தெரியுது. அப்போ அந்த காட்டில் இருந்த ஒரு மரம், டேய் நார்மன், இன்னும் 2 நாள்ல நான் உங்க ஊரையும் இந்த உலகத்தையும் அழிக்க வரோம்னு சொல்லுது. இதை கேட்டவன் பயத்துல ஓட ஸ்டேஜ்ல இருந்து கீழே விழுந்துடுறான். விழுந்தவன் டக்குன்னு எழுந்து, இங்க பாருங்க மக்களே, இன்னும் 2 நாள்ல அந்த மரம் வந்து நம்ம ஊரையும் இந்த உலகத்தையும் அழிக்க போகுதான்னு சொல்ல, இவன் சொல்றதை யாரும் நம்பல. வழக்கம் போல இவனை செம்ம திட்டி திட்டிடுறாங்க. வீட்டுக்கு போகும்போது நார்மனை பார்த்து, ச்சே நம்ம வீட்டுல இப்படி ஒரு பைத்தியக்கார பையன் பிறந்திருக்கானே, இவனால நமக்கு நிம்மதி இல்லை, வெளியே போனா எல்லாரும் ஒரு மாதிரி பேசுறாங்க, இவன் பிறந்ததுக்கு பிறக்காமலே இருந்திருக்கலாம்னு நார்மனோட மனசு வலிக்கிற மாதிரி பேசிடுறாரு அவரோட அப்பா. அவ்வளவுதான், இவனுக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. இதை கேட்ட அவனோட அம்மாவோ அவர் ஏதோ கோவத்துல அப்படி பேசிட்டாரு, அதையெல்லாம் பெருசா எடுத்துக்காதுன்னு சொல்ல, ஆனா அதுக்கு நார்மனும் அவர் சொல்றதுல என்னமா தப்பு இருக்கு, அவர் உண்மையை தானே சொல்றாரு, நான் ஒரு பைத்தியக்கார குழந்தை தான் சொல்லிட்டு அங்க இருந்து ரொம்ப சோகமா கிளம்பிடுறான். அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போறான். அங்க போனா நேத்து நடந்த விஷயத்தை வச்சு பசங்க எல்லாரும் இவனை கிண்டல் பண்ணி சிரிக்க இவன் நேரா பாத்ரூம்ல போய் கம்முன்னு ஒளிஞ்சிக்கிறான். அப்போ திடீர்னு அவன் இருக்க பாத்ரூம் ஆடுது. என்னடா இப்படி ஆடுதுன்னு பார்த்தா அந்த டாய்லெட்டுக்குள்ள இருந்து நார்மனோட அங்கிள் ஆவியா வராரு. இதை பார்த்தவன், அங்கிள் நீங்க இறந்துட்டீங்களான்னு கேட்க, ஆமா நான் இறந்துட்டேன், இருந்தாலும் என்னோட வேலை முடியாததுனால என்னால மேலோகத்துக்கு போக முடியல, அதனால நீ தான் அந்த வேலையை முடிக்கணும், என் கையில ஒரு புக் இருக்கு, அந்த புக்கை எடுத்து அதுல இருக்க கதையை நீ படிக்கணும், அதுவும் இன்னைக்கு நைட்டு நீ படிக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணு, நீ அதை செய்யறேன்னு என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணுன்னு ப்ராமிஸ் வாங்கிடுறாரு. வாங்கின உடனே அவரு நான் கடைசியா விடுதலை ஆயிட்டேன், நான் ஃப்ரீ ஆயிட்டேன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. அப்போ அவரு மறைஞ்சு போற டைம் அங்க ஒரு பெரிய பாம்பு போட்ட மாதிரி வெடிச்சு கதவு எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுது. ஈவினிங் ஆகுது. வீட்டுல இருக்க நார்மனுக்கு ஜன்னல்ல வந்து எட்டு பாருன்னு யாரோ மெசேஜ் பண்ண, யாருடா அது நமக்கு மெசேஜ் பண்றது, ஒருவேளை பேயா இருக்குமோன்னு பயந்துகிட்டே போய் எட்டி பாக்குறான். பார்த்தா அது நெயில். டேய் நெயில், இங்க என்னடா பண்ற நண்பா, நம்ம விளையாட போலாம்னு கூப்பிட வந்தேன்னு சொல்ல, டேய் என் நிலைமை புரியாம விளையாட கூப்பிடுற, நான் வரலன்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறான். உள்ள போனவன் குழப்பத்தோடு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கான். அப்போ அவனோட ஆயா ஆவி அங்க வந்து, என்ன நார்மன் என்ன ஆச்சு, ஏன் குழப்பமா இருக்குன்னு கேட்க, அவன் நடந்தது எல்லா விஷயத்தையும் ஆயா கிட்ட சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொல்ல, இதை கேட்ட ஆயா, இதை பத்தி எல்லாம் நீ பயப்பட வேணாம், நீ உன் அங்கிள் சொன்ன மாதிரி பண்ணு, இந்த உலகத்துக்கு நீ யாருன்னு காட்டுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து மறைஞ்சு போயிடுறாங்க. உடனே அவன் சைக்கிள் எடுத்துக்கிட்டு அங்கிள் வீட்டுக்கு போறான். போற வழியில ஆல்வின் நடு ரோட்ல பாட்டு போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க சைக்கிள்ல வேகமா வந்த நார்மன் இவனை கீழே தள்ளி விட்டுட்டு போயிடுறான். அங்கிள் வீட்டுக்கு போனவன் செத்து போன அவரோட கையில இருந்த புக்கை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து சுடுகாட்டுக்கு போறான். அங்க போய் புக்கை ஓபன் பண்ணி படிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ கரெக்டா அங்க வந்த ஆல்வின் அந்த புக்கை புடிங்கிட்டு, ஏன்டா என்னை தள்ளி விட்டுட்டு இங்க வந்து புக் படிக்கிறியா, உன்னை என்ன பண்றேன் பாருன்னு அவனை மிரட்டிட்டு இருக்க நார்மன் எவ்வளவு புக்கை குடு குடுன்னு சொல்லி பாக்குறான். என்ன சொன்னாலும் இவன் கேட்கற மாதிரி தெரியல. அவ்வளவுதான், அப்படியே சூரியனும் மறையுது. அந்த புக்கை படிக்காததுனால அந்த கொடூர பேயும் வெளியே வந்துடுது. அந்த பேய் அங்க சுடுகாட்டுல இருக்கிற எல்லா பேய்களும் எழுப்பி விட அவ்வளவுதான், எல்லா பேய்களும் இவங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நார்மன் கண்ணுக்கு மட்டுமே தெரிஞ்ச அந்த பேய்ங்க இப்போ எல்லார் கண்ணுக்கும் தெரிய ஆரம்பிக்குது. பேய்களை பார்த்த ஆல்வினும் ஆள விடுறா சாமின்னு அங்க இருந்து தப்பிச்சு ஓடிடுறான். பின்னாடியே நார்மனும் ஓடிடுறான். அப்படியே நெயில் வீட்டை காமிக்கிறாங்க. அங்க நார்மனோட அக்கா அவன் ரொம்ப நேரம் ஆகி காணோமேனு தேடி நெயில் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவ வந்து கதவை தட்ட நெயிலோட அண்ணன் வந்து கதவை திறக்க சட்டை இல்லாம சிக்ஸ் பேக் உடம்போட நிக்கிற நெயிலோட அண்ணனை பார்த்து மயங்கி போயிடுறான் நார்மன் அக்கா. அப்புறம் அப்படியே அதை வெளியே காட்டிக்காம இங்க நார்மன் வந்தா நானு கேட்க அதுக்கு நெயிலோ இங்க வரலன்னு சொல்லிடுறான். சரி அவனை தேட எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுன்னு நெயிலோட அண்ணன் கிட்ட கேட்க அவனும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். மறுபடியும் நார்மன் ஆல்வினை காமிக்க அவங்க அங்கிருந்து தப்பிச்சு அவரோட அங்கிள் வீட்டுல வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. உடனே நார்மன் அங்க செத்து போனவனோட அங்கிள் கிட்ட போய் பேசுறான். அங்கிள் இதை எப்படி ஸ்டாப் பண்றதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்க இதை பார்த்த ஆல்வின், டே என்னடா செத்து போன பாடி கிட்ட எல்லாம் போய் பேசுற அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அவனும் இவருக்கு தான் தெரியும் இந்த பேய்களை எப்படி அடக்குறதுன்னு. இவங்க இப்படி பேசிட்டு இருக்க அதே சமயம் யாரோ கதவை உடைக்கிற மாதிரி சத்தம் கேக்குது. உடனே இவங்க ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா அந்த பேய்ங்க தான். இவங்களை எப்படியோ கண்டுபிடிச்சு வந்துடுதுங்க. இப்படி பேய்ங்க உள்ள வர்றதை பார்த்து பயந்து போன ஆல்வின் அங்கிருந்து தப்பிச்சா போந்துட்டா சாமனி ஓடி போறான். இவன் பின்னாடி நார்மனும் ஓடி அங்கிருந்து ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிடுறாங்க. நார்மனை தேடி கார்ல வரும்போது அங்க வானத்துல ஏதோ வித்தியாசம் நடக்கிறத இவங்க எல்லாம் பாக்குறாங்க. இதை கவனிச்சவங்க ரோட்ல வர பேயை கவனிக்கல. அது மேல ஏத்தி எப்படியோ வண்டி அங்க இங்கேயுமா ஆட்டி நிறுத்திடுறாங்க. ஆனா இவங்களுக்கு பேய்னு தெரியாது. யாரோ மனுஷன் மேலதான் ஏத்திட்டோம்னு வெளியே வந்து பாக்குறான் மிச்சு. அதுக்கு உதவி பண்ணலாம்னு கிட்ட போனவன எங்க இருந்து தப்பிச்சு ஓடிடுன்னு சொல்லிக்கிட்டு நார்மன் ஆல்வினும் வந்து கார்ல ஏறிக்கிறாங்க. என்னதான் நடக்குது இங்கன்னு அக்கா கறி கேட்க, நாங்க ஒரு சுடுகாட்டுக்கு போனோம். அங்க திடீர்னு பேய்ங்க எங்களை அட்டாக் பண்ண வந்துச்சு. நான் எப்படியோ அதுங்க கிட்ட இருந்து நார்மனை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டேன்னு அவங்க அக்கா கிட்ட சொல்ல இதை யாரும் நம்பல. இவங்க இப்படி பேசிக்கிட்டே இருக்க அங்க இருந்த மொத்த பேய்களும் இவங்களை அட்டாக் பண்ண கார் கிட்ட வந்துடுதுங்க. இதை பார்த்த மிச் கத்திக்கிட்டு காரை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து போயிடுறான். அப்போ ஒரு பேய் மட்டும் அவங்களோட கார்ல தொத்திக்கிட்டே போகுது. இப்படியே கொஞ்ச தூரம் போறாங்க. அப்போ தொத்திக்கிட்டு வந்த பேய் அவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. அதுகிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணும்போது காரு ஸ்லிப் ஆகி உருண்டு பிறண்டு கரெக்டா போய் கார் பார்க்கிங்ல லேண்ட் ஆயிடுது. அப்போ கார்ல இருந்து இறங்கின மிச்சு, ஓ பேபி உனக்கு ஒன்னும் ஆகல, இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னை மன்னிச்சிடு அக்காவை பார்த்துக்கிட்டே போறான். இதை பார்த்த அக்கா நம்ம கிட்ட தான் இப்படி பேசுறான்னு அவனை கட்டி பிடிக்க போறான். ஆனா அங்கதான் பெரிய ட்விஸ்டே இருக்கு. அவன் அக்கா காரி கிட்ட பேசல, கார் கிட்ட தான் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டே இருக்கான். அக்கா இதை பார்த்து செம்ம கடுப்பாயிடுறா. நடந்த ஆக்சிடென்ட்ல மிச்சோட காரு சுக்கு நூறா உடஞ்சு போயிடுது. இதே நேரம் காசு போட்டா சாப்பாடு தரும்ல, அந்த மிஷின்ல ஒருத்தர் காசு போட்டுட்டு சாப்பாட்டுக்காக வெயிட் பண்றாரு. அப்போ திடீர்னு ஏதோ கத்துற மாதிரி சவுண்ட் கேக்குது. என்னன்னு திரும்பி பாக்குறாரு. பார்த்தா பேங்க அவரை அட்டாக் பண்ண வருதுங்க. இதை பார்த்தவருக்கு சாப்பாடை விட்டுட்டு போறதுக்கும் மனசு இல்ல, இங்க இருந்து பேங்க கிட்ட மாட்டிக்கிறதுக்கும் மனசு இல்ல. கடைசியா உசுறுதான் முக்கியம்னு அங்க இருந்து ஓடி போயிடுறாரு. அங்க இருந்து தப்பிச்சு போனவர் ஊர் மக்கள் எல்லாரும் கூட்டிக்கிட்டு வந்து பேய்களை அட்டாக் பண்றாரு. இங்க இப்படி சண்டை நடக்க பசங்க எல்லாரும் லைப்ரரியை தேடி போறாங்க. ஏன்னா அங்கதான் பேய்களை எப்படி தடுக்கிறதுன்னு புக்ஸ் இருக்கு. அங்க போய் பார்த்தா 1-2 புக்கு இல்ல, அங்க ஆயிரக்கணக்கான புக்ஸ் இருக்கு. இதை பார்த்து எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. இதுல எந்த புக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இந்த உலகமே பேய்ங்க உலகமா மாறிடும் போலேன்னு ஆல்வின் சொல்லி கவலைப்படுறான். மிச்சம் அங்க இருக்க வெயிட்டான புக்ஸ் எல்லாம் எடுத்து எக்ஸசைஸ் பண்றான். நீலுக்கோ சுத்தமா படிக்கவே தெரியல. இதையெல்லாம் பார்த்த நார்மன் என்ன பண்ண போறோம்னு தெரியாம முழிக்கிறான். அப்படியே சிட்டிக்கு உள்ள காமிக்கிறாங்க. பேய்ங்க மனுஷனை அட்டாக் பண்ணும்னு பார்த்தா மனுஷங்க தான் பேய்களை அட்டாக் பண்றாங்க. இவங்க அடிக்கிற அடியை தாங்க முடியாம பேய்ங்களே அங்க இருந்து தப்பிச்சு ஓடிடுதுங்க. அங்க இருந்து தப்பிச்சு போன பேய்ங்க லைப்ரரிக்கு கரெக்டா போயிடுதுங்க. இதுங்க லைப்ரரி உள்ள போறதை பார்த்த ஒரு லேடி அங்க போய் பேய்ங்க எல்லாம் லைப்ரரியில தான் இருக்குன்னு சொல்லி அவங்கள அழிக்க போறாங்க. அப்படியே லைப்ரரியை காமிக்கிறாங்க. அங்க நார்மனை தவிர மிச்சம் யாரும் புக்ஸை தேடுறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டாம இருக்காங்க. இதை பார்த்த நார்மன் கடுப்பாகி இவங்களை திட்டி விட்டுறான். இதுல கடுப்பானவங்க நீயே தனியா தேடிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி வெளியே போக பாக்குறாங்க. ஆனா மக்களோ இவங்களை பேய் நினைச்சுக்கிட்டு வெளியே வர விடாம கதவை லாக் பண்ணிடுறாங்க. உள்ள வந்த பேய்ங்க நார்மன் அட்டாக் பண்ண வர அவன் தப்பிச்சு போய் அந்த லைப்ரரியோட உச்சிக்கு போயிடுறான். அங்க போய் வானத்துல இருக்க பேயை பார்த்து புக்ஸ்ல இருக்கிறத படிக்கிறான். ஆனா இதை கேட்ட அந்த பேய் பயங்கரமா சத்தமா சிரிச்சுட்டு இவன் மேல மின்னலால தாக்கிடுது. மின்னல் தாக்குனதுல அப்படியே மயங்கி விழுந்த நார்மன் கொஞ்ச நேரம் கழிச்சு கண் முழிச்சு பாக்குறான். எல்லாமே மாறி போயிருக்கு. பேய்ங்க எல்லாம் ஜட்ஜா மாறி இருக்காங்க, லைப்ரரி கோர்ட்டா மாதிரி இருக்கு. நீ ஒரு சபிக்கப்பட்ட ஆன்மா, உன் அம்மா ஒரு சூனியக்காரி, அதனால நீயும் சூனியக்காரியா தான் இருப்ப. நீ ஒரு சூனியக்காரி என்பதற்கு சாட்சி இந்த 6 பேரும் தான். அதனால உன் அம்மாவுக்கு கொடுத்த அதே மரண தண்டனை தான் உனக்குன்னு சொல்ல, இதை கேட்ட நார்மன் நான் சூனியக்காரி இல்ல, நான் சூனியக்காரி இல்லைன்னு சொல்லிக்கிட்டே பின்னாடி போக அவனுக்கு பின்னாடி யாரோ அழுவுற சத்தம் கேட்க யாருன்னு திரும்பி பார்க்கறான். பார்த்தா அங்க ஒரு குட்டி பொண்ணு இருக்கா. அவளைதான் இவங்க சூனியக்காரின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவங்க சொல்றதை கேட்ட அந்த குட்டி பொண்ணு நான் சூனியக்காரி இல்ல, எங்க அம்மா அப்படி இருந்திருக்கலாம், ஆனா நான் அப்படி இல்லை, என்னை விட்டுருங்கன்னு சொல்லி அழுவுறான். ஆனா இவனுங்க கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம அந்த குட்டி பொண்ணை சாகடிச்சிடுறாங்க. இப்போ உண்மையிலேயே கண் விழிக்கிறான் நார்மன். அவனோட எதிரில் நிக்கிற பேய்களை கொஞ்ச நேரம் உத்து பார்க்கறான். அப்பதான் அவனுக்கு ஒரு உண்மை தெரியுது, இவங்க தான் அந்த குட்டி பொண்ணை கொன்ற அந்த ஆளுங்கன்னு. உடனே சமக்கும் உடஞ்ச நார்மன் செமையா அவங்கள திட்டுறான். நீங்க இவ்வளவு கேவலமான ஆளா இருக்கீங்களே, ஏன் இப்படி பண்ணீங்க? அந்த குட்டி பொண்ணு எப்படி கெஞ்சிருப்பா, கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு அந்த புக்கை தூக்கி அந்த பேய்ங்க மேலே அடிச்சுட்டு நீங்களே இதை சரி பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுறான். நாங்க அப்போ முட்டாள்தனமான வேலை பண்ணதுனாலதான் இத்தனை வருஷமா அதுக்காக அனுபவிச்சுட்டு இருக்கோம், அதனால எங்களை மன்னிச்சிடு, எப்படியாச்சும் எங்களுக்கு உதவி பண்ணுன்னு கேட்க கொஞ்ச நேரம் யோசிச்சாவன் சரின்னு ஒத்துக்கிறான். சரி அவளை எப்படி அமைதிப்படுத்துவதுன்னு அவன் கேட்கறான். அவ குட்டி பொண்ணு அப்படின்றதால அவளுக்கு பெட் டைம் ஸ்டோரி சொன்னா தூங்கிடுவா. இதைத்தான் இத்தனை வருஷமா உன்னோட அங்கிள் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. இப்போ அவர் இல்லாததுனால அவரை மாதிரி பேய்களை பார்க்குற சக்தி கொண்ட உன்னாலதான் அவளை தூங்க வைக்க முடியும்னு சொல்லி முடிக்கிறாங்க. சரி இனிமே டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு வெளியே வர நார்மனையும் அந்த பேய்களையும் ஊர் மக்கள் வழிவிடாம தடுத்து நிறுத்துறாங்க. நார்மன் எவ்வளவோ சொல்லி பார்க்கறான், இருந்தாலும் ஊர் மக்கள் கேட்கிற மாதிரியே தெரியல. அப்ப நார்மனோட அப்பா, டேய் நார்மன் தயவு செஞ்சு அங்கிருந்து இங்க வந்துருன்னு கத்த, இதை கேட்ட நார்மனோட அம்மா, எங்க இப்படி கத்துறீங்க, ஏற்கனவே உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, மறுபடியும் இப்படி கத்துனீங்கன்னா எதனா ஆயிட போகுதுன்னு சொல்ல, இதை கேட்ட அவரோட அப்பா, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததே அவனால தானே சொல்லி இன்னும் செமையா கத்துறாரு. மக்களே நீங்க நினைக்கிற மாதிரி இவங்க எல்லாம் கெட்ட பேய்ங்க இல்ல, நல்ல பேய்ங்க தான், சொன்னா புரிஞ்சுக்கோங்க. நீங்க இப்போ வழிவிடலைன்னா இந்த ஊரே அழிஞ்சிடும்னு எவ்வளவோ சொல்லுறான். இருந்தாலும் மக்கள் யாரும் கேட்கிற மாதிரி தெரியல. இவங்களை கொல்றதுன்னு ஒரு முடிவோட தான் வராங்க. உடனே அங்க வந்த அக்கா நார்மனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அந்த பேய்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசி எப்படியோ அங்க இருக்க மனுஷங்களை சமாதானப்படுத்திடுறாங்க. அந்த சுடுகாட்டுக்கு கார்ல பேயை கூட்டிட்டு போறாங்க. அங்க வந்த உடனே அந்த பேய் அவங்க எல்லாரையும் ஒரு திசையை காமிச்சு அந்த பக்கம் போக சொல்லுது. இவங்களும் அப்படி போக நார்மனை மட்டும் விட்டுட்டு மத்த எல்லாரையும் அங்க இருந்த மரப்பேங்க புடிச்சு வச்சிருதுங்க. இவனும் கொஞ்ச நேரம் தாக்கு பிடிங்க, நான் உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். இவன் வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த குட்டி பொண்ணு பேய் இவனை வர விடாம எவ்வளவோ ட்ராப் வச்சு தடுத்து பாக்குது. இருந்தாலும் அவன் தப்பிச்சு வந்துடுறான். தப்பிச்சு வந்தவனை பார்த்து அந்த குட்டி பொண்ணு பேய் அவனை மின்னல் சக்தியால தாக்கி அங்கிருந்து போக சொல்லுது. அதுக்கு நார்மனோ, என்னால முடியாது, நான் சரி பண்ணாம இங்க இருந்து போக மாட்டேன், நீ ஒரு நல்ல பொண்ணு, நீ நல்லது மட்டும்தான் பண்ணுவ, 6 பேரு செஞ்ச தப்பால நீ எல்லாரையும் பழி வாங்குவது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணு பேயோட கையை பிடிக்க அங்க எல்லாமே மாறி போகுது. கொடூர இடமா இருந்த அந்த இடம் ஒரு சோலைவனம் போல மாறுது. அந்த இடத்துல சாதாரணமா மாறின குட்டி பொண்ணும் நார்மனும் இருக்காங்க. அவளோட சின்ன வயசுல அவங்க அம்மா அவளுக்கு கதை சொல்லி இந்த மரத்து அடியில தான் தூங்க வைப்பாங்கன்னு சொல்லி அழுகுறா. இதை கேட்ட நார்மன், நீ கவலைப்படாத, நான் உன்னை கதை சொல்லி தூங்க வைக்கிறேன்னு சொல்லி அவளுக்கு கதை சொல்ல அதை கேட்டுக்கிட்டு அவன் மேல சாஞ்சி தூங்குற அந்த குட்டி பொண்ணு அப்படியே மறைஞ்சு போயிடுறா. அவன் மட்டும் மறைஞ்சு போல அந்த 6 பேய்களும் மனுஷனா மாறி மறைஞ்சு போயிடுதுங்க. அப்படியே அங்க எல்லாம் சரியாகுது. நார்மனை அவங்க அம்மா வந்து கட்டி பிடிக்கிறாங்க. இத்தனை நாளா பைத்தியம்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருந்த அவனோட அப்பா இன்னைக்கு அவனை பாராட்டி தள்ளுறாரு. அப்படியே இந்த படத்தையும் ஹாப்பி எண்டிங்கா முடிச்சிடுறாங்க. ஓகே காய்ஸ், இதோட இன்னொரு மூவில நம்ம சந்திப்போம்.